என்ன திரும்ப மாட்டேங்குது? அம்மா முகம் இங்கே திரும்ப மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே. சித்தி முகம் திரும்ப மாட்டேங்குதா? வருவாங்க வருவாங்க. இல்லை அக்கா, ஒரு தரம் கிச்சன்ல வந்து விட்டது. அப்படியா? சரிம்மா, கவனமாக பார்த்துக்குங்க, கவனமாக இருங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாதுப்பா, அது நெட்டு சுற்றுற படம்ப்பா, வைக்கக்கூடாது.
அதான் இங்க நெட் இல்லை, வந்துருச்சு.
வந்துருச்சா? ஓ, பிடிக்கிறவங்க கூப்பிட்டு பிடிச்சிங்களா? இப்போ அவங்க ஈஸியாக பிடிக்க தெரியும், பிடிச்சிருவாங்க. பேர், அந்த பொருளோட பேர், அந்த உயிரோட பேர் என்ன? சித்தி சித்தி இருப்பா, சித்தி வருவாங்க. சித்தி வந்து கிச்சனில் ஒரு பிரச்சனை முன்னாடி நடந்ததை சொல்லி, ஓ சாரையா, அது வந்தால் அப்போ நல்லதும் வரும்பாங்க. சரிம்மா சரிம்மா. இல்லை, எலிய விரட்டினது நல்லதுதான். ம்,
வா வா, இங்க மாட்டிக்கலாம்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சொல்லு.
அதெல்லாம் ஆஃப்ல தான்.
பாசி தம்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு கேளுங்கம்மா. டென்ஷனில் இருக்காங்க இப்போ. சித்தி வந்து அதெல்லாம் விரட்டி விட்டதே ஒரு மாதிரி இருக்கும். அது டிவிப்பா.
சரி
கரண்ட்ல ஏட்டி புட்டியா கை வைக்காத செல்லப்பிள்ள.
சரி, இதுக்கு எது சுத்தி? இந்த சுவிட்சுக்கு இதுவா?
நீ இதை கழட்டுங்க வா, இங்கே சொருவிக்கலாம். அந்த தாத்தாட்ட கொண்டு கொடு.
ஏய் ஏய் ஏய்,
சரி,
வியர்த்து கொட்டியத காமமா அது ஒரு
வேண்டாம்,
இங்க மாட்டுவோம்.
மாதிரியா தானே இருக்கும்.
அங்கெல்லாம் மாட்ட வேணாம், வேணாம், தேவையில்லாத வேலை மாட்டாத கூட சும்மா வைக்க.
இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த இங்க மாட்டிடுவோம்.
போச்சா
ஏதாவது நோண்டிக்கிட்டே தான் இருக்கிற தசவந்தி.
போச்சா?
நீ
கையை கரண்டில் வைக்காதப்பா.
ஆன் ஆயிடுச்சு.
போய் படு போ.
நல்லா அமுக்கல.
ஆமாம், நரிமரம் மண்டியம் பண்ண.
போப்பா போய் படு.
மாட்டுங்க.
காலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு வா, கோயிலுக்கு போவோம்.
சாயங்காலம் போடுவா.
இது இருக்கட்டும், நான் சொல்லிக்கிறேன். இதை நீங்கள் அவசரப்படாதீங்க, நான் வரும்போது சொல்லிட்டு வரேன். லைட்டாக போட்டு விடுங்க கொஞ்சம்.
என்ன இன்னும் முடிக்கலையா உடல?
டிம்மா தெரியாத இன்னும் கொஞ்சம் நேரம் தான் முடிப்பேன். இப்போ தான் எங்கள் சிஸ்டர் பேசிகிட்டு இருக்காங்க.
ஓ, இங்கே பாருங்க, இங்கே போ.
சூப்பரான சிஸ்டர்.
போ அங்கே தாத்தாட்ட போ.
போவா, கண்டிப்பா இருக்கும். லைவ் கொஞ்சம் ஜாலியா இருக்கு.
லைவ் கொஞ்சம் ஜாலியாக இருக்கா? அங்கே பாரு பாட்டியெல்லாம் வந்திருக்காங்க, அதான் ஜாலியாக இருக்குது. ஒரே அமர்க்களம் தான். கட்டிலுக்கு அடியில் தட கட்டிலுக்கு அடியில் தடபுடன்னு உருண்டுருச்சா? பாசி தம்பி பாசி தம்பி இருப்பாங்க, ஓட மாட்டாங்களே சொல்லிட்டு தாத்தா வெள்ளை சட்டை குடு குடு அங்கே வைக்கட்டும் போ.
தாத்தா.
மாற்றி மாற்றி கூப்பிட்டு பார்த்துச்சு தம்பி.
பாக்குறியா?
நம்ம நீங்கள் கொஞ்சம் அந்த வேலையில் இருந்தீங்கல்ல, அது ஒரு மாதிரி படபடப்பாக இருந்திருக்கும். சரி அப்படியே வச்சிரு. ம்.
சரி வா, சட்டை இறக்க போகிறேன் ஓடியா.
போ தாத்தா சட்டை இறக்கிட போகிறாங்க போ. செல்லை கொண்டு தான் அங்கே கூப்பிடுது, அம்மா கூப்பிடுது, ஓடு
ஏய், அம்மா கூப்பிடுற ஓடியா. வசந்தே.
போ போ. தம்பி வந்து சித்தி சித்தின்னு கூப்பிட்டுச்சு. வந்துட்டாங்கப்பா. வணக்கம் வணக்கம். Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்து.